இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி நாம் ருசியான பாலக்கீரை சப்பாத்தி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மாவில் போட்டு பிசையறதுக்காக ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். அரைக்கட்டு கீரையை அலசிட்டு நடுவில் இருக்க காம்பெல்லாம் எடுத்துட்டு பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் சீரகம் கால் டீஸ்பூன், ஓமம் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். அது பொரிஞ்சதும் பொடியை நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து அதை வதக்கிக்கலாம். ரொம்ப நல்லா வதங்கணும்னு இல்லை, ஒரு கண்ணாடி பதம் வரணும், அவ்வளோதான். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். தனி மிளகாய் தூள் அதுவும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கரம் மசாலா அதுவும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். உப்பு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இது இந்த வெங்காயத்துக்கும் கீரைக்கும் மட்டும் தேவையான உப்பு இது, அதை மட்டும் இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு எண்ணெயிலேயே நல்லா அந்த மசாலாவை வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நம்ம பொடியை நறுக்கி வச்சுருக்க கீரையை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம கீரையை வந்து அரைச்சி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. பொடியை நறுக்கிட்டு இதில் போட்டு வதக்கும் போதே கீரை வந்து ரொம்ப சாஃப்டாகிடும். அதனால் நம்ம அரைக்கணுன்ற அவசியம் கிடையாது. இதுலேயே நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வதக்கினாலே நல்லா வதங்கிடும். இப்போ பாருங்கள், கீரை போட்டதே தெரியல, நல்லா வதங்கி வந்துடுச்சு.
இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு மூணு கப்பு மாவு போட்டிருக்கேன், கோதுமை மாவு. அதில் ஆப்ப சோடா ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். அது கால் டீஸ்பூன் கூட இல்லை, அதை விட கம்மி தான். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும், அதனால தான் அது சேர்க்குறோம். உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த மசாலாவை லேசாக சூடு இருக்கும்போதே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். இலக்கமாக பிசைஞ்சோன்னா நமக்கு திரட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் கெட்டிமாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவை நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சிட்டோம். இப்போ கையில் நம்ம ஒரு உருண்டை எடுத்தோம்னா இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அந்த மாதிரி இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம மாவை திரட்டிக்கலாம். மேலே கோதுமை மாவை ம கட்டையில் த தூவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி உருண்டையை போட்டு திரட்டினோம்னா ஈஸியாக இருக்கும். மேல் பக்கமும் லேசாக நம்ம மாவை தூவி விட்டுக்கலாம். இப்போ கல் சூடானதும் அதில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்தியை வந்து போட்டுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. போட்ட உடனே நம்ம திருப்பி திருப்பி போட்டு சுட்டு எடுக்கணும். சுற்றி எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கணும். இந்த மாதிரி சுட்டு எடுக்கும்போது சப்பாத்தி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அந்த ஓவர் ஹீட்டில் சப்பாத்தி வந்து ரொம்ப அழுத்தமாக கல் மாதிரி இருக்கும். அதனால் சூட்லேயே நம்ம திருப்பி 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 போட்டு அந்த கோல்டன் கலர் வந்ததும் நம்ம சப்பாத்தியை எடுத்துடணும். அதே மாதிரியே இன்னொரு சப்பாத்தியும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ருசியான பாலக்கீரை சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இந்த இந்த சப்பாத்தி வந்து உண்மையிலேயே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். லஞ்சுக்கெல்லாம் எடுத்துன்னு போனோம்னா சப்பாத்தி உண்மையிலேயே சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நான் தொட்டுக்க பன்னீர் பட்டர் மசாலா பண்ணியிருக்கேன். இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.